இருந்தால் இந்த மாதிரி ஒரு முறை பாருங்க. அப்புறம் ஒவ்வொரு முறையும் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான டேஸ்ட்டில் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ் எல்லாம் அம்மா எனக்கு முட்டைக்கோஸில் இப்படி செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ நான் இந்த முட்டைக்கோஸை நல்லா ஒரு முறை கழுவி எடுத்துகிட்டு இது மேலே இருக்கக்கூடிய அந்த பழைய தோல்களெல்லாம் பிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. முக்கியமாக நம்ம முட்டைக்கோஸை கட் பண்ணுற விதமும் இருக்குங்க. முட்டைக்கோஸை நம்ம தாறுமாறாக கட் பண்ணி போடுறதை விட இந்த மாதிரி ஒரு பீலர் வச்சு இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம நூடுல்ஸ் மாதிரி வரும் பாருங்கள். இதை பார்த்தே நம்ம குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா அசந்து போயிடுவாங்க. அம்மா நூடுல்ஸ் மாதிரி செஞ்சீங்களே அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு அதை பார்த்து அது வந்து அட்ராக்ட் ஆகிடும் அவங்களுக்கு. இது மாதிரி உங்களுக்கு பீலர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து காய் சீவுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய இந்த சீவல் இருக்கு இல்லைங்களா, அந்த சீவலில் வச்சு பண்ணால் கூட இந்த மாதிரி கிடைக்கும். அந்த சீவல் வச்சு பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நீளமாக கிடைக்காது. பீலர் வச்சு பண்ணோன்னா நமக்கு ஃபுல்லாக நல்லா லென்த்தியாக கிடைக்கும். எவ்வளோ தூரம் அந்த முட்டைக்கோஸோட நீளம் இருக்குதோ அவ்வளோ தூரம் நம்ம வந்து இந்த மாதிரி சீவி சீவி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நார்மலாக நான் யூஸ் பண்ணக்கூடிய பீலர் தான். நம்ம வந்து ஏதாவது காயிலோட தோல் சீவுறதுக்கோ அல்லது ஃப்ரூட்ஸோட தோல் சீவுறதுக்கோ யூஸ் பண்ணக்கூடிய நார்மல் அந்த பீலர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த பீலர் வச்சு நம்ம சீவினாலே இந்த காய் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு சீவி கிடைக்கும். நம்ம எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா இருக்கும். நமக்கு எல்லாம் கூட்டமாக கூட இருக்காது, ஒட்டிட்டும் இருக்காது, எல்லாம் தனித்தனியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அதோட தோலை மட்டும் சீவி எடுத்துக்கிறாங்க. தோல் சீவி எடுத்ததுக்கப்புறமா உருளைக்கிழங்கை ஒரு முறை நல்லா கழுவி எடுத்துக்கணும்.
ஏற்கனவே நம்ம முட்டைக்கோஸை நல்லா நூடுல்ஸ் மாதிரி சீவி வச்சுருக்கிறோம். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த உருளைக்கிழங்கையும் சீவணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த உருளைக்கிழங்குல நாலஞ்சு கீரல்கள் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கணும். முதல்ல இந்த மாதிரி கீரல்கள் போட்டுட்டு நம்ம அந்த மாதிரி பீல் பண்ணோம் அப்படின்னா அதுவும் நூடுல்ஸ் மாதிரி வரும் பாருங்கள். நமக்கு எந்த அளவு நம்ம கீரல்கள் போட விடுமோ அந்த அளவுக்கு நம்ம கீரல்கள் போட்டு விடலாம். கொஞ்சம் திக்னஸாக நமக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா ரெண்டு மூணு கீரல்கள் போட்டுக்கலாம். இல்லை ரொம்ப நைஸாக வேணும் அப்படின்னா நாலஞ்சு கீரல்கள் போட்டுட்டு இந்த மாதிரி பீலர் வச்சு பீல் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப அழகாக வந்துடும். பீல் பண்ணி எடுக்கிறது ரொம்ப ஈஸியும் கூட, அதே சமயத்தில் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வெங்காயத்தை கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு இப்படி தான் கட் பண்ணி போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி போடுவோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு காயும் அந்தந்த விதத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா அதோட டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி ரெண்டு காயையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். சீவர்கள் வச்சு கூட இந்த மாதிரி சீவி அல்லது துருவி கூட எடுத்துக்கலாங்க. வெறுமனே நம்ம முட்டைக்கோசு கூட செய்யலாம். ஆனால் இந்த முட்டைக்கோசு கூட இந்த உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயாவது நீங்கள் உருளைக்கிழங்கு பொரியல், சாதாரண பொரியல் செஞ்சால் கூட உருளைக்கிழங்குல ஒன்று சும்மா கட் பண்ணி போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன், ஒரு ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன், அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கால் ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கணுங்க. அது நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும், அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதையும் நம்ம நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கெல்லாம் நம்ம வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு நமக்கு ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த காயை அதில் சேர்த்துக்கலாங்க.
இப்போ எல்லா காயும் நான் ஒரேடியாக சேர்த்துட்டேன். இப்போ ஒரு தடவை இந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வந்துடும். இப்போது இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த எண்ணெயிலேயே ஒரு முறை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் இந்த மாதிரி எண்ணெயிலேயே வதக்கிறதால இந்த காய் முழுசாக நமக்கு சாஃப்டாக வெந்து கிடைக்காது. அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். ஒரு கால் டம்ளர் அல்லது ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூன் தண்ணியோ இது வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்பலாம் நம்ம வந்து தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. ரொம்ப அதிகமான எண்ணெய் சேர்த்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தண்ணி ஊற்றுறதுக்கும் அவசியம் கிடையாது. நான் இன்றைக்கி கொஞ்சம் எண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். நம்ம எண்ணெய் ஊற்றி செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி செய்யும்போது பார்த்திங்கன்னா இன்னும் காய் நல்லா சாஃப்ட் ஆகிடும். முதலே நம்ம அந்த எண்ணெயில் போட்டு வதக்கி எடுக்கிறதால அந்த டேஸ்ட்டுக்கும் பஞ்சம் இருக்காது. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாய் தூள் தான் நான் இதுக்கு சேர்த்துக்கிறேன், குழம்பு மிளகாய் தூள் கிடையாதுங்க. இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலைகள் சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கிறதால என்ன ஆகும் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். உங்களுக்கு கரம் மசாலா பிடிக்கல அப்படின்னா வெறும் மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம். குழம்பு மசாலா தூள் போடுறத விட வெறும் மிளகாய் தூள் போட்டு நம்ம இந்த மாதிரி வதக்கி சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் ஒரு கப்பில் கொஞ்சம் பாசி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ஏற்கனவே நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. கொஞ்சம் தான் எடுத்துக்கணும், ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கப்பில் கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் எடுத்து இந்த பாத்திரத்தில் எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இந்த டிஃபன் பாக்ஸை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இந்த குக்கரில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. கால் டம்ளரோ அல்லது ஒரு அரை டம்ளர் அளவுக்கோ தண்ணி சேர்த்தா போதும். ஏற்கனவே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த டிஃபன் பாக்ஸை இந்த குக்கருக்குள்ளே வச்சுட்டு நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசிலாவது விட்டு எடுத்துக்கணும். ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய இந்த காய் ரொம்ப சூப்பராக வெந்திருக்குங்க. அப்படியே நல்லா மணம் மணம் மணம்னு அப்படி மணக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இதில் கொஞ்சம் சோறு போட்டு அப்படியே பெரட்டி கொடுத்தீங்கன்னா நூடுல்ஸ்னு நினச்சி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இந்த காயை நம்ம பொரியல் மாதிரி இப்படியே கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சமாக ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ஏற்கனவே குக்கரில் வச்சுருந்தோம் இல்லைங்களா பருப்பு, அதுவும் நல்லா வெந்திருக்கும். நம்ம வெளியே எடுத்து பார்க்கும்போது நல்லா வெந்துடுச்சு. குக்கரில் நான் ஒரு மூணு விசில் வச்சுருந்தேங்க. இந்த வெந்த பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இந்த காயில் நான் கொஞ்சம் எடுத்து தனியாக பொரியல் மாதிரி சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இந்த வெந்த பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழம்பு மாதிரி சாப்பிட்ணும். சாயங்கால டைமில் நம்ம சப்பாத்தி செய்கிறோம், சப்பாத்திக்கு ஏதாவது ஒரு குழம்பு தேவைப்படுது, நம்ம பொரியல் வச்சு சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இதையே நம்ம ஒரு குழம்பாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக பருப்பு வேக வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா இதுவே பார்த்திங்கன்னா ஒரு அருமையான குழம்பாக வரும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த குழம்புல நம்ம சப்பாத்தி, சாதம், சாப்பாடு, இட்லி, தோசை அப்படின்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
முட்டைக்கோஸ் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ரெசிப்பியை முக்கியமாக நீங்கள் இந்த மாதிரி சீவி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.